கஜேந்திரன் என்ற யானையின் பக்திக்கு இறங்கி மகாவிஷ்ணு காட்சியளித்து அருள் செய்த ஆனை காத்த நாயனார் கோவில் என்று சிறப்பிக்கப்படும் அத்தாளநல்லூர் கஜேந்திரவரதர் திருக்கோவிலில் சுவாதி நட்சத்திரத்தில் அங்கு தூணில் எழுந்தருளியிருக்கும் நரசிம்மருக்கு வழிபாடுகள் நடைபெற்றிருக்கிறது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்திருக்கிறார்கள்.
மொய்மாம் பூம்பொழில் பொய்கை முதலை சிறைப்பட்டு நின்ன கைமாவுக்கருள் செய்த கார்முகில் போல் வண்ணன் கண்ணன் எம்மானை சொல்லி பாடி எழுந்தும் பறந்தும் துள்ளாதார் தம்மால் கருமமென் சொல்லீர் தன்கடல் வட்டத் துள்ளீரே. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்வெடுத்து துணை யாவரென்னே ஒப்பிலே நாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீர் அருள் செய்தமையால் எய்ப்பு வந்து என்னை நலியும் போதோ அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. மூலவர் திருநாமம் ஆதி மூலம். மூலவர் தாயார் வந்து ஸ்ரீதேவி பூமாதேவி. உற்சவர் திருநாமம் கஜேந்திரவரதர். உற்சவர் தாயார் திருநாமம் ஸ்ரீதேவி பூமாதேவி. பிரதான தாயார் ஆண்டாள். கீழே வந்து பிருகு ரிஷி அண்ட் மார்க்கண்டிய ரிஷி. உத்தரவாகினியாம் தக்ஷண கங்காயாம் சொல்லிட்டு தாமிரபரணி ஆறு கோவிலுக்கு பின்னாடி தெற்கே இருந்து வடக்கு முகமாக போகிறது. கஜேந்திர மோட்சம் நடந்ததாக ஸ்தல மகாத்மியம். நேச்சராக கஜேந்திர மோட்சம் நடந்த இடம் வந்து கபிஸ்தலம். அது வந்து 108 திருப்பதியில் ஒன் ஆஃப் the Tirupati. அங்கே ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்களே தவிர மற்றபடி அங்கே கஜேந்திர மோட்சம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் எதுவும் இல்லை. எவிடன்ஸ் இல்லாத காரணத்தினால நாம் வந்து அதை ராங் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இங்கே வந்து ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணலை, ஆனால் கஜேந்திர மோட்சம் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. என்ன எவிடன்ஸ் அப்படி கேட்டிங்கன்னா,
நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே உள்ள அத்தாளநல்லூரில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கஜேந்திரவரத பெருமாள் கோவில் வரலாற்று சிறப்புமிக்க ஸ்தலம். இக்கோவிலின் மேற்கே தாமிரபரணி தெற்கு வடக்காக பாய்கிறது. இதனால் இந்த தீர்த்த கட்டம் கங்கைக்கு நிகரான பரிகார ஸ்தலமாகும். இங்கு கருவறையில் ஆதிமூல பெருமாள் நின்ற கோலத்தில் 4 திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கிறார். அவருக்கு இடப்பக்கமாக பூமாதேவியும் வலப்பக்கம் ஸ்ரீதேவியும் காட்சி தருகிறார்கள். ஆதிமூலமே என்றழைத்த யானைக்கு அருள் செய்த காரணத்தினால் இவருக்கு ஆதிமூல பெருமாள் என்கிற திருநாமமும் விளங்கிற்று. இங்கு உற்சவர் கஜேந்திரவரதனாக பெருமாள் கையில் சங்கு மற்றும் சக்கரம் ஏந்தி அபயமுத்திரை காட்டி 4 கரங்களோடு நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இங்கு இந்திர தூய்மன் என்ற மன்னன் அகத்தியரின் சாபத்தால் யானை வடிவம் பெற்றான். அந்த யானை கஜேந்திரன் என்ற பெயருடன் யானைகளுக்கெல்லாம் தலைமை தாங்கியது. இந்த கஜேந்திரன் பொதிகை மலைக்கு சென்று அங்கு தீர்த்தத்தில் நீராடி சூரியனை வணங்கி பின்னர் மகாவிஷ்ணுவை வணங்குவதற்காக அத்தாளநல்லூருக்கு வந்துள்ளார். அத்தாளநல்லூரில் உள்ள தாமரை குளத்தில் நீராடி தாமரை பூக்களை பறித்து திருமாலுக்கு சூட்டை எண்ணினார். தாமரையை பறிக்கும் போது நாரத முனிவரின் சாபத்தால் முதலை வடிவம் கொண்ட ஊர்த்துவன் என்ற கந்தர்வன் கஜேந்திர யானையின் காலை பிடித்துக் கொண்டான். யானை எவ்வளவோ முயன்றும் முதலை தன் பிடியை விடவில்லை. யானை துதிக்கையில் தாமரையை வைத்து ஆதி மூலமே என்று அழைத்தது. மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் வந்து தன் சக்கராயுதத்தால் முதலையை கொன்று யானைக்கு அருள் பாலித்தார். இதன் காரணமாகத்தான் இந்த தலம் யானைக்கு அருள் செய்த தலம் எனவும் ஆனையை காத்த தலம் என்றும் அழைக்கப்படுகிறது.
முதல்ல அகஸ்தியருடைய சாபத்தினால தான் கஜேந்திர மோட்சமே ஏற்பட்டிருக்கு. அதனால் கோவில் என்ட்ரன்ஸில் அகஸ்தியர் சிலை இருக்குது. இது ஃபஸ்ட் எவிடன்ஸு. செகண்ட் எவிடன்ஸ் கோவிலுக்கு பின்னாடி ஆத்தங்கரையில் கஜேந்திர மோட்சம் நடந்த இடத்துல யானை ஜலத்தில் நிற்கிற மாதிரி ஒரு பாறை இருக்குது. அந்த பாறைக்கு பேர் யானை பாறைன்ட்டு பேர். இது செகண்ட் எவிடன்ஸு. தேர்ட் எவிடன்ஸ் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஊரோடு உண்மையான பெயர் அத்தானி நல்லூர். அத்தானி அப்படிங்கிற வேர்டு சான்ஸ்கிரிட் வேர்டு. அதை ரெண்டாக பிரித்தோம்னா ஹத்தி ப்ளஸ் அணி. அத்தி மீன்ஸ் யானை, அணி மீன்ஸ் வரிசை. இந்த ஊர் ஒரு மாங்காடாக இருந்திருக்கு. மாங்காட்டுக்குள்ளே யானைகள் ஒன் பை ஒன்னாக அணிவகுத்து மாங்காயை பறித்ததுனால இந்த ஊருக்கு பேர் அத்தானி நல்லூர் அப்படி சொல்லிட்டு கல்வெட்டில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு எவிடன்ஸு. இதெல்லாம் வச்சு கஜேந்திர மோட்சம் இங்கே நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு யூகம். அதுக்கப்புறம் இங்கே ஸ்தம்பத்தில் நரசிம்மர் இருக்கார்.
நரசிம்மர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆத்தங்கரையில் தான் இருந்திருக்கார். நமக்கு வந்து பிரிட்டிஷ் பீரியடில் தான் நமக்கு டேம் சோர்சஸ்லாம். அதுக்கு முந்தைய காலத்தில் டேம் சோர்சஸ்லாம் கிடையாது. அப்போது 6 மந்த்ஸ் ஃப்ளட்டாக இருக்கும், 6 மந்த்ஸ் ஃப்ளட்டு வீக்காக இருக்கும். ஃப்ளட்டு டயத்தில் நரசிம்மர் ஜலத்தில் முங்கி இருக்கிறச்சே பக்தர்கள் வந்து நான் வந்து நேர்த்திக்கடன் செலுத்த வந்திருக்கேன், நீ தண்ணிக்குள்ளே முங்கி இருக்கேன்னு வருத்தப்பட்டிருக்கா. அப்போ வந்து நரசிம்மர் வந்து நீ எனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறையோ அதை வந்து இந்த ஸ்தம்பத்தில் பண்ணு அப்படின்னு ஒரு விண்ணப்பிச்சதுனால இந்த ஸ்தம்பத்துக்கு சாத்தின்னு இருக்கு. அதனால இவருக்கு பேர் ஸ்தம்ப நரசிம்மன்ட்டு பேர். என் பேர் ராமன். இந்த கோவிலில் நான் அர்ச்சகராக இருக்கேன்.
அத்தி என்றால் யானை. யானையை ஆட்கொண்டதால் அத்தாளநல்லூர் என்றும் இந்த ஊர் பெயர் பெற்றது. பெருமாள் யானைக்கு அருள் செய்த திருவிளையாடல் நடந்த வரலாற்று சிறப்புடையதாக இந்தியா முழுவதும் 24 தலங்கள் குறிப்பிடப்பட்டாலும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கஜேந்திர மோட்ச திருவிளையாடல் பொதிகையின் மலையடிவாரத்தில் நடந்ததாகவே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதுவே கஜேந்திர மோட்ச தலமாகும். இத்திருக்கோவிலின் பின்பகுதியில் ஒரு தூணில் நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்ததாக கருதப்பட்டு அந்த தூணையே நரசிம்மராக கருதி வழிபடுகிறார்கள். சுவாதி நட்சத்திரமும் ஏகாதசியும் கூடிய தினத்தன்று இந்த தூணிற்கு சந்தனாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இதற்காக சுத்தமாக அரைத்து எடுத்து வரப்பட்ட சந்தனம் நரசிம்மசுவாமி தூணுக்கு வேத மந்திரங்கள் கூறியபடி அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மல்லிகை மலர்களாலான பூச்சட்டை சாற்றும் நிகழ்வும் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து நரசிம்மர் தூணுக்கும் வண்ணமலர் மாலைகளை சாற்றி கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. கோவில் பிரகாரத்தில் பக்தர்கள் ஏகாதசியை முன்னிட்டு நாராயணியம் வாசித்திருக்கிறார்கள். நிறைவாக ஸ்ரீ கஜேந்திர வரதருக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
ஜீவனஸ்மரணம். திருநெல்வேலி மாவட்டத்தின் தெற்கிலிருந்து வடக்கு முகமாக ஓடக்கூடிய தாமிரபரணி நதிக்கரையில் அத்தாளநல்லூர் என்ற கிராமத்தில் மூலவர் ஆதிமூலநாதராகவும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தாயாராகவும் பிருகுமுனி மார்க்கண்டேய முனியோட
காட்சி
காட்சி அளிக்கிறார். உற்சவமூர்த்தி கஜேந்திரவரதர், ஆண்டாள் உற்சவர் அம்பாளும் இருக்கா.
கஜேந்திர ஸ்ரீதேவி.
அந்த பிரகாரத்துல வெளிப்பிரகாரம் ஆத்தங்கரைக்கு போற வழியில ஸ்தம்ப நரசிம்மர், ஸ்தம்ப நரசிம்மருக்கு சட்டை சாத்துறதுங்கிறது சந்தனம் கலவம் சாத்தி அவருக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கிற மாலையும் சாத்தி இன்னைக்கு நாங்கள் அந்த வழிபாடு பண்ணியிருக்கோம். எதுக்கு இந்த வழிபாடு பண்ணினோன்னா, இந்த நடுவில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப மழை பெஞ்சி தண்ணியெல்லாம் முக்கிடுது இல்லையா, அப்போல்லாம் இவர் காப்பாற்றப்பட்டிருக்கார். அவர் நம்மளை காப்பாற்றிருக்கார். அந்த ஒரு இதுக்காகவும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அந்த சாஸ்திரப்படி எல்லார் குடும்பமும் நன்னா இருக்கணும். ஆமாம், எல்லார் குடும்பமும் நன்னா சந்தோஷமா இருக்கணும். கல்யாணம் ஆகாத வாழ் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்காத வாழ்க்கை குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்காத வாழ்க்கை வேலை போகணும், எல்லாம் வேலை கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கணும். அவாவா மனசுல என்ன நினைக்கிறாளோ அதை கிடைக்கணும்னு நினைச்சுன்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணுவோம். அபித குஜாம்பாள் மண்டலி சார்பாக நாங்கள் இந்த சட்ட சாத்திர விஷயத்த ஒரு மாமா எனக்கு கரி சூழ்ந்த மங்கலத்தில் நாங்கள் சுதர்சன ஹோமம் பண்ணும்போது சொன்னார், கார்த்திகை மாதம் சொன்னது ஆனி மாதம் தான் பகவான் வாங்கிட்டு இருக்கார். இது எனக்கு ஜென்ம மாசமா இருக்கிறதுனால இந்த நரசிம்மர் எங்கிட்ட இந்த வழிபாடை ஏற்றுன்னு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் இதுலேருந்து நன்னா நடத்தி நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போட்டி போட்டுட்டு வரணும். அர்ச்சகருக்கு வந்து நேரம் இல்லாத அளவுக்கு, அர்ச்சகருக்கு நேரம் இல்லாத அளவுக்கு பக்தர்கள் எங்கெல்லாமோ போறத இந்த நரசிம்மரை வழிபட்டு நம்மளுடைய அகோபிலத்துக்கு போக முடியல நம்மளால. அதனால கிட்டக்க இருக்கிற அந்த மூலமூர்த்தியை யோக நரசிம்மரா இருக்கார், அவருக்கும் சந்தன கலபம் சாத்தி வழிபாடு செஞ்சிருக்கோம். காப்பரிசியும் சக்கரை பொங்கலும் நைவேத்தியம் பண்ணியிருக்கா. அவ அவ வசதி போல சாப்பாடு ஏற்பாடு பண்ணி பகவானை வந்து இன்னும் நிறைய பேர் வந்து நித்தியம் டூரிஸ்ட் பஸ்ஸாக வந்து நித்தியம் அந்த நரசிம்மர் குளுமையாகி நம்மளை நல்லா சுபிட்சமாக வச்சுக்கணும்னு எல்லாம் வல்ல ஆதிமூலநாதரை பிரார்த்திச்சுட்டு முடிச்சு. நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா ஜெய நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா ஜெய நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா ஜெய நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.